என்னடா திருதுப்புன்னு இந்த ஒரு சீரிஸை தமிழ் டப்பிங் பண்ணி விட்டீங்க?
ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன்? யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ராமா ஐயா ஈஸ்வரா!
ஸ்குவிட் கேம் முடிச்ச கையோடவே ஓகே அதே டைப்பில் இந்த சீரிஸா alice in borderland தானா அதை போய் பார்த்துறன்ற மாதிரி நிறைய பேர் போயிட்டு தமிழ் டப்பிங்கில் இல்லையா,
என்னடி இது?
அந்த காரணத்தினாலேயே பார்க்காம ஓரங்கட்டி வச்சிருப்பீங்க. இப்போ சீசன் ஒன் அண்ட் டூ ரெண்டுமே தமிழ் டப்பிங்கில் வந்து விட்டது. ஸோ பார்க்காம வச்சுருந்தீங்கன்னா இப்போவே பார்த்து விட்ருங்கப்பா. அண்ட் அடுத்த மாதம் செப்டம்பர் இருபத்தி அஞ்சு சீசன் த்ரீயும் வரப்போகுது. அதனால தான் ஒரு மாதம் முன்னாடியே தமிழ் டப்பிங் பண்ணி விட்டுட்டான், பார்த்து முடிச்சிருங்கிற மாதிரி இப்போ விட்டுருக்குறாங்க. அண்ட் இந்த சீரிஸை பொறுத்த வரைக்கும் அரிசு, கருவே, சோட்டான்னு மூணு பேர். இதில் அரிசு வந்து வீடியோ கேம் விளையாடுறதான் அவருடைய வேலையே. இப்படியாக திருதுப்புன்னு ஊரில் இருக்கிற எல்லாருமே காணாமல் போயிட்டாங்க. எங்கடா போனாங்க, நம்ம ஊருக்கு என்னதான்டா ஆச்சுன்னு எதுவுமே அவங்களுக்கு புரியல. திருதுப்புன்னு வாங்க கேம் விளையாடுங்க சார் அப்படிங்கிற மாதிரி இப்போ கேமே விளையாட சொல்கிறாங்க. இந்த கேமில் என்ன பிரச்சனைனா, ஒரு பக்கம் இந்த கேம் என்னங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும், அது வரைக்கும் டைம் இருக்காது. அந்த டைம் தாண்டி விட்டா நீங்கள் மறுக்கையா. இப்பேற்பட்ட சுச்சுவேஷனில் ஒரு ஒரு கேமையும் இவங்க எப்படி சமாளிக்க போறாங்கிற அந்த டென்ஷன்லேயே வச்சுப்பாங்க. இப்போ ஸ்குவிட் கேம்னா இந்த கேம் ஜெயிச்சா காசு வரும்பா, இதெல்லாம் குழந்தைங்க விளையாடுற கேம்பா இப்படிங்கிற ஒரு பேட்டர்னாச்சும் இருக்கும். இங்கே எது நடக்குன்னு யாருக்குமே புரியாது. கண்ணை கட்டி காட்டில் விட்ட கதை தான். அண்ட் இதில் எயிட்டீன் ப்ளஸ் சமாச்சாரங்கள் இருக்கும். அது இல்லாமல் கேமும் கொஞ்சம் கொடூரமாக தான் இருக்கும். அதையும் கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. தமிழ் டப்பிங்காக தான்ப்பா நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா இப்போ வந்துருச்சு, மறக்காமல் பார்த்துருங்க.